செல்லக்குட்டி தங்கம் இது என்னன்னு பார்க்குறீங்களா? ஓகே, சரகொன்றை seeds ஃபேஸ்புக் முதற்கொண்டு எல்லா இடங்கள்லையுமே, ஏன்னா கடவுள் நம்மளுக்கு அவ்வளோ கொடுத்துருக்குறாரு இந்த வருஷம் முழுக்க முழுக்க வந்து. ஏன்னா நம்ம வச்சு வளர்த்தி பார்த்தாச்சு, த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் ஃபுல் ப்ளூம் வந்துடுறதுனால இது ரொம்ப அழகு. நிறைய பேர் என்கரேஜ் பண்ணாங்க, அதுதான் இதில் பியூட்டின்னு சொல்ல முடியும். ஸோ அதை இப்போ என்னோடய பசங்க ஸ்கூல் லீவு, அதனால் அவங்களுக்கு வந்து இன்றைக்கி ஒர்க் கொடுத்தாச்சு, இதை பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி அழகாக வந்து பார்த்திங்கன்னா அந்த seeds எடுத்து வச்சிட்ருக்காங்க.
எனக்கு மட்டுமா கொடுக்குறீங்க?
ஆ
நீங்க மட்டுமா கொடுக்குறீங்க?
அம்மா, இதில் யார் ஃபஸ்ட்டு நிறையா இருக்கிறாங்களோ அவங்க தான் வின்னர்.
ஆ
இது என்னோடது, இது ஸ்டெஃபியோடது.
ஓகே, கொண்டாங்க பார்ப்போம்.
சாம்பிள் ஆல்ரெடி முன்னாடியே எடுத்து வச்சது.
பார்த்தீங்களா? ஓ அது பூலி, அதெல்லாம் பண்ணக்கூடாது சாம். பாருங்க, அவன் சொல்கிறான் யார் வந்து அதிகமாக அதை பண்ணுறாங்களோ இந்த மாதிரி ஒரு சூப்பரான பிள்ளைங்களை என்கரேஜ் பண்ணணும் இந்த லீவில். எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்கடா. ஏன்னா இது நம்மளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பெரிய வேலை தான், பட் கிட்ஸுக்கு அது ஆசை. இங்கே பாருங்க, எப்படி சாம் எடுக்கிற காமி?
இப்படி
இதோ ஃபஸ்ட்டு போடணும், எடுத்துக்கணும்.
ஆ
அதை அப்படி உள்ளே விட்டு
இப்படி எடுத்து இப்படி
ஆ
இதோ அதை எடுத்து இப்படி உள்ளே போட்டுடணும்.
எடுத்து உள்ள போட்டுருணும்.
அது என்ன இப்படி எடுக்கும்போது கையில் மாதிரி ஒட்டும் இல்லை, பிசு பிசுக்கு.
ஓ ஆமாம், அதனால் அப்படி பண்ணிகிட்ருக்கான்.
அதனால
பாப்பா வந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு இருக்கான்னு வைங்களேன். ஸோ பிசு பிசுன்னு ஒட்டுது. அதுக்கப்புறம் நாங்கள் என்ன தெரியுமா பண்ணுவோம், இதை அலசிடுவோம். அலசி தான் பேக்கெட் போடுவோம். அஞ்சு அஞ்சு, அதான் அதான் அஞ்சு அஞ்சு பத்து பத்து அப்படி பேக்கெட் போடுவோம்.
எச்சு எச்சு பண்ணியும் ஆனால் ஒட்டுது.
இதில் நான் வந்து somalance seeds இது பண்ணுறதே காமிக்க போகிறேன். இன்னுமே நிறைய seeds இருக்குது. seeds வந்து ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் நான் வந்து free கொடுக்க முடியும். ஸோ இது போட்ட உடனே எல்லோரும் உடனே இது முளைச்சி வந்துடணும்னு நினைக்காதீங்க. அஞ்சு பத்து நாள் எடுக்குது. ஏன்னா இந்த தோல் வந்து நல்லா திக்காக இருக்குது பார்த்தீங்களா, இது உடஞ்சி வரணும்ல, அதுக்காக தான். சரியா? இங்கே பாருங்களேன், one two three four five. இந்த தோல் உடஞ்சி வரணும்னா நம்மளுக்கு டைம் எடுக்கும். ஸோ கண்டிப்பாக விதைச்சி வந்திருக்குது எனக்கு. நானும் இந்த வருஷம் எப்படி ஒரு முந்நூறு கண்ணாவது இங்கே வச்சு அப்புறம் ஸ்கூல் மீட் போனால நான் என்னோட அது பேர் என்ன அலுமினி, அதில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஸ்கூலுக்கும் நான் இது வந்து தரேன்னு சொல்லி வீடியோஸ்லாம் காமிச்சோன்னே எங்கள் ஹெட்மிஸ்டர்ஸ் வந்து ரொம்ப வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டாங்க. ஐயோ எப்படிப்பா இப்படி உனக்கு இதில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி ரொம்ப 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 எனக்கு வாழ்த்துக்கள் சொல்லி வர சொல்லியிருக்காங்க. மழை காலத்தில் போய் அங்கே வச்சு விட்ற வீடியோவும் பண்ணுவேன். இப்போ வாங்க சம்ம இது என்னன்னு சொல்லிடுறேன். All over India, all over India சரக்கொன்றை seeds free அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறேன். ஒரு ஆளுக்கு அஞ்சு இல்லை பத்து, ரொம்ப விரும்பி கேட்குறவங்களுக்கு வேணால் கொஞ்சம் அதிகமாக கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை யாராவது வந்து சிஸ்டர் எனக்கு ஒரு முப்பது நாற்பது கொடுங்க பக்கத்தில் நான் கொடுக்குறேன்னு சொன்னாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. நான் ஆனால் இந்தியா போஸ்ட்டில் தான் ஒரு ஐம்பது ஆர்டர் நூறு ஆர்டர் வர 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 அப்படி தான் நாங்கள் வந்து இந்தியா போஸ்ட்டில் போய் ஸ்டாம்ப் போட்டு லோக்கலில் அனுப்புகிறோம். வெளியில் வந்து நான் இந்தியா போஸ்ட் தான். இது வரைக்கும் நம்மளுக்கு ஃபேஸ்புக் போட்டதுலேருந்தே சூப்பராக ஒரு முப்பது ஆர்டர் வந்திருக்கு Free.
லோ பிடிக்கணும்.
அதை தெரிஞ்சுக்கோங்க, அதுதான் இப்போ இது விஷயம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்மளோட இந்த சொமாலன்ஸோட seeds தான். இதுவும் நம்மளுக்கு நிறைய ஆர்டர்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. இங்கே பாருங்களேன், இது வந்து ஃபுல்லாக நான் இப்படியே தான் எடுத்துகிட்ருக்கேன் ஃபோட்டோ. ஏன்னா நம்ம நல்லா கொடுக்கும்போதே நாரவாயெல்லாம் இருக்காங்க. அப்போனா நம்ம ஃபோட்டோ கிட்ட எடுக்காமல் இப்படிலாம் பண்ண மாட்டோம். நாரவாயெல்லாம் என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். So this is my responsibility to show off. Okay, இதுதான் பூவெல்லாம் கொட்டிடுச்சு பாருங்க, நிறைய இது வைக்கவும். ஓகே, நான் இப்போ இதை எடுத்துக்கலான் இருக்கேன். சூப்பராக நல்லா வருதுங்க. நல்லா அதுவே வெடிக்கிற வரைக்கும் வச்சு தானே நம்ம எடுக்கிறோம். பாருங்கள், இதுலேயுமே இதாயிடுச்சு. இதில் என்னென்னா ட்விஸ்டாகி ட்விஸ்டாகி இருக்குதுப்பா. இதுதான் இதில் இருங்க வரேன், எடுத்துட்றேன். அப்பா சாமி, இது உள்ளே போய் ட்விஸ்ட்டாகி இது பண்ணியிருக்கிறதுனால தான் இவ்வளோ இதுவே. எங்க ஆ விட்டுறடா. சூப்பராக அது கட்டர் வச்சு இது பண்ணி எடுத்தாச்சு. இன்னும் ரெண்டு சைடு அந்த பக்கம் ரெடியாக இருக்குது. இது அநேகமாக நாளைக்கு ரெடி ஆகிடும்னு நினைக்கிறது மேலே உள்ளது. சரி, நான் இப்போ வர்றதுக்குள்ளே இதை பிரித்து இது பண்ணிடுங்க.
மீச
நீ பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு. சரி வா வா வா, இதை கொண்டு போய் இப்போ இது பண்ணிடு.
மீச மீச.
இங்கே ஒன்று இருக்குது. என் ஹைட்டுக்கு கையை தூக்கி இது பண்ணி அதுக்கப்புறம் ஜூம் பண்ணி என்னால் முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் வச்சு தான் அதை அடித்து எடுக்க போகிறேன். அம்மா வரத்துக்குள்ளே அது எல்லாத்தையும் பிரிச்சிருங்க தங்கங்களா, somalance seeds எல்லாம். ஓகேவா? அடுத்து நம்மளோட அரபிக்கம் பாருங்கள், அதுவும் seeds ரெடி ஆயிடுச்சு. உண்மையிலே முடியலங்க, என்னால் பறிக்க முடியுமான்னு. ஏன் கீழே அமுத்துப்பா, அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க. அப்பா பிடிச்சிச்சு பிடிச்சிச்சு பிடிச்சிச்சு. ஆ அம்மா ஒன்று பறிச்சாச்சு, இன்னொன்று இழுத்துக்கு சாமி இழுத்துக்கு சாமி. ஆ அம்மா பறிச்சாச்சு. ஓகே, அவ்வளோதான். சூப்பராக பறிச்சிட்டோம் பாருங்க. பாருங்க, செம்ம சூப்பராக பாருங்க வந்துருச்சு. seeds ஒன்று ஒன்றும் அப்பா என்ன வயபிளாக எப்படி இருக்குது தெரியுமா? பாருங்களேன், செம்மையாக இருக்குது பாருங்க. பியூட்டிஃபுல் இல்லை, ரொம்ப அழகுப்பா அது. இது எல்லாத்தையும் தான் உங்களுக்கு நான் தரப்போகிறேன். ஆக்சுவலி சரகொன்றை seeds free, somalance seeds நீங்கள் பார்த்துட்டீங்க, ட்ரீ பார்த்துட்டீங்க. நீங்கள் வேணுன்றவங்க நீங்கள் புக் பண்ணிக்கலாம். All over இந்தியா வந்து ஷிப் அவைலபிள் தான். இதோட இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா
अभी अभी आप देखा है somalance का पेड़, वो पेड़ से अच्छा अच्छा बीज अभी अभी आप देख रहे हैं ना, वो निकाल रहा है। सब अ, सी बीज बहुत अच्छा है। जो डालते हैं दस आप लेगा, दस भी जिंदा आएगा, पौधा आएगा, अच्छे से आएगा। आपका घर में जगह है तो रखने के लिए मन है तो खुश है तो आप हम लोग के साथ Whats app नंबर में आप Whats app कर दीजिए कितना चाहिए। फिर आप भी आपका घर में इतना बड़ा अ, पेड़ रख के अच्छा से उसका फूल देख के आपका घर में अच्छा स्वागत होगा, अच्छा होगा, बहुत मन भी खुश लगेगा। सो आपको अच्छा वाला नया बहुत बड़ा वाला पेड़ चाहिए तो हम लोग के साथ, हम लोग के पास है ये बीज सब, आप ले लीजिए, Whats app कर दीजिए कितना चाहिए, दस है तो दस, बीस है तो बीस, ऐसा आपका आंसर, घर का आंसर कितना जगह है उसका आंसर आपको कितना पेड़ रख सकता है उसका आंसर आप बीज भी हम लोग सब ले सकता है। गारंटी वाला है, हंड्रेड परसेंटेज सीड आएगा। धन्यवाद।
மரத்தை காமிச்சு உங்களுக்கு நம்ம seeds சொல்லிட்டோம்.
நான் காமிக்க சொல்லி
ஸோ நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி Whats app மட்டும் eight nine seven double three eight five eight eight four WhatsApp நம்பருக்கு மெசேஜ் மட்டும் வச்சா போதும். அதர் ஸ்டேட்டுங்கிறப்போ நீங்கள் பின்கோடு எல்லாமே மென்ஷன் பண்ணினீங்கன்னா நம்ம வந்து உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜஸ் எவ்வளோ வரும் என்னங்கிறதையும் சொல்லிவிட்டு உங்களுக்கு வந்து seeds கொடுப்போம். சரகொன்றை சரகொன்றை seeds வந்து free தான். பட் somalance seeds வந்து நீங்கள் கேட்குற குவான்டிட்டியை பொறுத்து நான் ப்ரைஸ் சொல்லுவேன், நீங்கள் வாங்கிக்கலாம். இதுவுமே இந்த மந்த் மட்டும்தான், இன்னும் ஒரு நாலு அஞ்சு சீட் பாடோட இது தான் இருக்குது. மற்றது எல்லாமே எடுத்தது எல்லாமே இன்றைக்கி வரைக்கும் சோல்ட் அவுட் தான். So thank you thank you for வாட்சிங். நீங்களும் வீட்டில் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க் கொடுங்க. நாங்கள் இப்போ எடுத்துகிட்டு இதை காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ எடுத்துகிட்டு இருக்காங்க.